இது வந்து இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி தாங்க.
சரிங்க.
ரேட்டு இரநூத்தி முப்பது ரூபா வருங்க. ஒரு இடத்துல நம்ம ஃபயர் பண்ணோம்னா ஒன்றா அதுவாக ஃபயர் ஆகி அஞ்சு கலரில் நமக்கு டிஸ்பிளே வரும்.
ம் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறீங்களா?
Not not seven கன்று.
சரி.
இது வந்து இந்த வருஷத்தோட நியூ நியூ வெரைட்டி மேடம். பாக்ஸுக்கு ரெண்டு பீஸ் வந்துடும் மேடம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வருங்க.
சரிங்க. இல்ல,
ஆ கன் மாடல் தான் மேடம். பார்த்துங்க மேடம். டக்கு ரேட் வந்து இரநூத்தி எண்பது வரும் மேடம்.
சரி.
ரெட் அண்ட் கிரீனில் கிராக்லிங் சவுண்டோட வருங்க. இது ஏதாவது ஒரு இடத்துல ஃபயர் பண்ணால் போதும்.
ஓ, அதுவே அந்த பேலன்ஸுக்கும்
எங்க வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ எங்கே வேணா ஆ ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ஸ்ப்ரெட் ஆயிரும்.
நல்லா டைமிங்கோட வரும் மேடம். இருபது செகண்ட் அந்த மாதிரி வரும்.
சரி. கலர்ஃபுல்லா வரும்.
ஆ கலர்ஃபுல்லாக வரும் மேடம். சவுண்டோட வரும் மேடம். எல்லாரையும் திரும்பி பார்க்க திரும்பி பார்க்கற வைக்கிற மாதிரி இருக்கும்.
திரும்பி
அந்த அளவுக்கு சவுண்டு
ஆமாங்க. இதுவுமே இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி தான் மேடம்.
அழகா இருக்கு. டின்னு, குட்டி டின்னு மாதிரி இருக்கு.
டின்னு மேடம். ஆமாங்க மேடம்.
ம் இதுவும் புஸ்வானங்களா?
கிராக்லிங் சவுண்டோட வருங்க மேடம். ஆமாங்க. ரேட்டு எண்பது ரூபா வருங்க. அடுத்து டீலக்ஸ் இருக்குங்க. பாக்ஸுக்கு நாலு பீஸ் வரும் மேடம். நானூற்றி ஐம்பது ரூபா வரும் ரேட்.
ஓ, நல்ல பெரிய சைஸ்.
பெரிய சைஸ்.
ஓகேங்க.
டைமிங் நல்லா ஜாஸ்தி வரும். ஒரு போஸ்ட் அளவுக்கு நல்லா நல்லா ஹைட்டு வரும்.
ம் ம் ஒரு post height. Okay.
Hi dears, welcome to Arusuvai Saral. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. அதுக்காகவே சிவகாசியில இருக்கக்கூடிய தி கிருஷ்ணா கிராக்கர்ஸ்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். சிவகாசியில எக்கச்சக்கமான பட்டாசு கடை இருக்கு. ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. அதே மாதிரி தாங்க தி கிருஷ்ணா கிராக்கர்ஸ்லையுமே சூப்பரான வெரைட்டிஸ், ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்கான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த தீபாவளிக்கு புது லான்ச்சஸ் எக்கச்சக்கமாக அவைலபிளாக இருக்கு. அதை பற்றி டீட்டெயில்டாக வந்துட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பட்டாசு வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. பட் இந்த வீடியோவில் மெயினாக இவங்க கிட்ட எல்லாத்துக்குமே ப்ரைஸோட நீங்கள் வீடியோ பார்க்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஓப்பனாகவே உங்களுக்கு ப்ரைஸஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபர்ஸ்ட் சாரை மீட் பண்ணி அவங்களோட ஷாப்பை பற்றி ஒரு குட்டி இன்ட்ரோ வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். ஆ நம்மளோட ஷாப் பேர்லேருந்து லொக்கேஷன்லேருந்து ஃபஸ்ட்டு வியூவர்ஸ்க்கு டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
வணக்கங்க மேடம். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா தி கிருஷ்ணா கிராக்கர்ஸ்.
ஓகேங்க.
நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாத்தூர் ரோட்டில் மூணு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா மீனம்பட்டிங்கிற ஊரில் கண்ணபிரான் நகரில் இருக்குங்க.
சரிங்க. ஓகேங்க. இருக்கு. தெரியாதவங்களுக்கு நீங்கள் எப்படி பிக்கப் அவைலபிளாக இருக்குங்களா? நம்மக்கிட்ட ஆ பிக்கப் பண்ணிக்குவீங்க.
ஆ சிவகாசி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கூப்பிட்டாங்கன்னா நாங்களே போய் கூட்டிகிட்டு வந்துடுவோங்க.
ஓகேங்க. ஆன்லைன் கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆ ஆன்லைன் போயிட்டு தான் இருக்குங்க மேடம்.
மினிமம் எவ்வளோ பட்ஜெட் எடுக்கணுங்கண்ணா?
மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆன்லைன் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட வெப்சைட் இருக்குது இல்லைங்களா?
ஆ ஆமாங்க மேடம்.
வெப்சைட் மூலியமாகவும் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்குறாங்கன்னா அந்த லிஸ்ட்டு வாட்ஸ்அப்லேயும் லிஸ்ட் அனுப்பிச்சு செலக்ட் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப்லேயே போட்டுக்கலாங்க. மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டாங்கன்னா நாங்கள் வெப்சைட் லிங்க் அனுப்புவோம்.
ம் சரிங்க.
அதுலேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட என்னென்ன மாதிரி வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்கீங்க?
நம்ம கிட்ட எல்லா வெரைட்டி இருக்குங்க. மொத்தம் நூற்றம்பது வெரைட்டி இருக்குங்க.
நூற்றம்பது வெரைட்டி. ஓகேங்க. ம்
இந்த வருஷம் புதுசு புதுசாக வந்து நியூ வெரைட்டி நிறையா இருக்குங்க.
நியூ வெரைட்டிஸுமே நிறைய அவைலபிளாக இருக்குது. டிலே பண்ணாமல் வீடியோவில் போய் குயிக்காக ப்ராடக்ட்ஸ் எல்லாம் என்னென்ன மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆனால் ப்ராடக்ட்ஸ் பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாங்க.
ஓகேங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா பத்து சிஎம் எலக்ட்ரிக் கம்பிங்க. ஒரு பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும். ரேட்டு பதினோரு ரூபா வரும் மேடம்.
ஓகே, பதினோரு ரூபாலேருந்து நம்மக்கிட்ட ஆரம்பிக்குது இல்லைங்களா?
ஆமாங்க மேடம், ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகேங்க.
அடுத்து கலரு பதினாலு ரூபா வருங்க.
சரி.
கிரீனு பதினேழு வருங்க.
அடுத்து ரெட்டு இருபது ரூபா வருங்க.
ம்
பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும்.
இதெல்லாம் எவ்வளோ சைஸுங்க இது? இப்போ நீங்கள் ten centimetre size.
Ten C M ten centimetre.
ம்
அடுத்து வந்து பதினஞ்சு சென்டிமீட்டருங்க.
சரிங்க.
எலக்ட்ரிக்கு பாக்ஸுக்கு பத்து பீஸ் இருபத்தி எட்டு ரூபா வரும் மேடம்.
ஆ ஓகேங்க.
அடுத்து கலரு முப்பத்தி ஒரு ரூபா வருங்க.
இப்போ நீங்கள் சொல்றது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸுங்களா, ஹோல்சேல் ப்ரைஸா?
Retail price madam.
Retail price. ஹோல்சேலும் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா?
ஆ இருக்குங்க.
ஓகேங்க.
அடுத்து வந்து கிரீனு முப்பத்தி நாலு ரூபா வருங்க. அடுத்து ரெட்டு முப்பத்தி ஏழு ரூபா வருங்க.
ம் சரி.
அடுத்து பார்க்க போகிறது வந்து முப்பது சென்டிமீட்டருங்க.
முப்பது.
இது பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும். பதினஞ்சோட ரேட்டு முப்பதோட ரேட்டு சேம் ரேட்டு தாங்க. அதுல பத்து பீஸ், இதுல அஞ்சு பீஸ்.
ஓ சரி.
இருபத்தி எட்டு ரூபா வரும் மேடம். இது கலரு முப்பத்தி ஒரு ரூபாங்க.
ஓகேங்க. ஓகேங்க.
கிரீனு முப்பத்தி நாலு, ரெட்டு வந்து முப்பத்தி ஏழுங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது வந்து முப்பதுக்கு அடுத்து ஐம்பது சென்டிமீட்டர் கம்பிங்க.
சரிங்க.
இது ரோலுக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்துடும் மேடம்.
சரி.
ஒரு கம்பியோட டைமிங் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகும்.
ரெண்டு நிமிஷம் வரைக்குமே வருது.
இது வந்து எலக்ட்ரிக் மேடம், நூத்தி ஐம்பது ரூபா வருங்க.
ஓகேங்க.
இது கலருங்க மேடம். இது வந்து கோல்டு கலர்ல வரும். இது பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும்.
சரி.
அடுத்து வந்து பேட் அண்ட் பாலுங்க மேடம்.
சரி.
பேட் வந்து பென்சில் மாதிரி சவர் மாதிரி வந்துடும் மேடம். இந்த இடத்துல ஃபயர் பண்ணா
ஓ சரி.
பேட்லயும் வச்சுக்கலாம், கவர் மாதிரி பால்லையும் ஸ்மோக்.
பால்ல வந்து ஸ்மோக் இருக்கும் மேடம். போக மாதிரி கலர் போக மாதிரி வரும்.
அந்த மாதிரி டைப். ம்
நல்லா டைமிங்கோட இருக்கும் மேடம். ரேட் வந்து நூத்தி அறுபது ரூபா வரும்.
ஓகேங்க.
நல்லா கிராக்லிங் சட சடன்னு சவுண்டு வச்சு அந்த மாதிரி வரும் function.
Okay. Colour smoke, colour smoke தான் வரும் இல்லைங்களா பால்ல?
ஆ பால்ல வந்து கலர் ஸ்மோக் வருங்க.
ஆ
பேட் வந்து நம்ம நார்மலா ஃபயர் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, பென்சில் மாதிரி.
கிராக்லிங் ஆ பென்சில் மாதிரி கிராக்லிங் சவுண்டோட வந்துடும்.
ம் சரி.
அடுத்து வந்து ஃப்ளவர் பாட்டு பார்க்கலாம் மேடம்.
ஃப்ளவர் பாட்ஸ் இல்லைங்களா?
ஆமாங்க, பிக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரும் மேடம்.
ம்
இது ரேட்டு.
ஐம்பத்தஞ்சு.
பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துருங்க.
ஓகே.
அடுத்து ஸ்பெஷலு எழுபது ரூபா வரும் மேடம். அதை அதை காட்டிலும் கொஞ்சம் பெரிய சைஸ்.
நல்லா ஹைட் வரும் இல்லைங்களா?
ஆமாங்க. அடுத்து அசோகா எண்பது ரூபா வரும் மேடம்.
ம்
அடுத்து கலர் சைரனுங்க. அடுத்து சைரனு பாக்ஸுக்கு மூணு பீஸ் வந்துடும்.
ம்
விசில் சவுண்டோட வரும் மேடம் ஃபங்க்ஷனு.
விசில் சவுண்டோட.
ரேட் வந்து நூற்றி எண்பது ரூபா வரும்.
சரிங்க. இது வந்து நார்மல் புஸ்வான மாதிரி இல்லாம ஒரு டியூப் மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. இது வந்து கலர் போட்டிங்க மேடம். நார்மலான பெரிய சைஸு.
சரி.
இது ஒரு ரேட்டு நூற்றி எண்பது ரூபா வரும். பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துருங்க.
ஓகே.
அடுத்து ட்ரை கலருங்க. ரெட் அண்ட் கிரீன் கலர்ல கிராக்லிங் சவுண்டோட வரும் மேடம். இது இரநூறுவா.
ஒரே இதுல கலர்ஸ் வருங்களா?
ஆமாம்,
தனித்தனியாங்களா இல்ல ஒரே பீஸ்லயேவா?
ஒரே பீஸ்ல கிராக்லிங்கோட சவுண்டோ டபுள் கலரோட வரும்.
டபுள் கலர் வரும். சரி.
ரேட்டு இரநூறுவா வரும் மேடம். அடுத்து வந்து ஃப்ளவர் ஃப்ளவர் பாட்டிலே சூப்பர் டிலக்ஸ் மேடம். இது பாக்ஸுக்கு ரெண்டே பீஸ் தாங்க வரும்.
ஓகே.
ரெண்டு ஒவ்வொரு பீஸ் பெரிய பெரிய சைஸ், நல்லா டைமிங்கோட இருக்கும்.
சரிங்க.
ரேட்டு நூற்றி இருபது ரூபா வரும்.
எல்லாமே ரீட்டைல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க. இது வந்து ஃப்ளோர் பாட் டீலக்ஸுங்க. பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும்.
ம்
ரேட்டு நூற்றி அறுபது ரூபா வரும். அடுத்து பார்க்க போகிறது கலர் கோட்டி டீலக்ஸுங்க. பாக்ஸுக்கு பத்து பீஸ் வரும் மேடம்.
சரிங்க. ஓகே.
ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். சைஸ் பத்து ஹைட் நல்லா ஹைட் வரும் மேடம்.
எவ்வளோ ஹைட் போகுது?
உங்களுக்கு நல்லா டைமிங்கோட இருக்கும்.
பெரிய சைஸ் நல்லாவே.
ஆமாம், பெரிய சைஸ் மேடம்.
ம் ஓகேங்க.
பெரிய சைஸ் மாதிரி வந்துடும். அடுத்து சக்கரம் மேடம். இது சக்கரம் பிக்கு பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும். ரேட்டு நாற்பது ரூபா வரும்.
ஓ சரிங்க.
அடுத்து ஸ்பெஷலு அறுபது ரூபா வரும்.
ஓகேங்க.
அடுத்து டீலக்ஸு எண்பது ரூபா வரும் மேடம். அடுத்து ஸ்பின்னர் ஸ்பெஷலுங்க மேடம், நூறுரூவா வருங்க. கீழே பிளாஸ்டிக்கோட இது வந்துடும். மண்ணில் பட்டாலும் அவங்க ஸ்பீடாக சுற்றுங்க.
ஓ, பிளாஸ்டிக்கோட இருக்கிறங்காட்டி ஸ்பீடா சுத்தும் இல்லையா?
ஆமாங்க மேடம். அடுத்து வந்து வயர் சக்கரங்க மேடம். சக்கரக்கை நம்ம கையிலேயே வச்சு கம்பி மாதிரி வந்துடும் மேடம், கையிலேயே வச்சுக்கலாங்க.
ஓ, சரி சரி சரி. ஒன்றும் ஆகாது குழந்தைங்க.
ஒன்றாகாது ஒன்றாகாது சேஃப்டியாக சேஃபாக தான் மேடம் இருக்கும். ரேட் வந்து இரநூறுவா வரும். நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலுங்க. இது வந்து ஒரு ஒரு வீல் மாதிரி வீல் டைப்ல சுற்றுற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வரும். நம்ம அடுத்து நாலஞ்சு சாட்டாங்க. இதோட ரேட்டு நாற்பது ரூபா வரும். பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும். இருக்கிற பெரிய சைஸ் இருக்காங்க.
பெரிய சைஸ்.
ஆமாங்க.
ம்.
நம்ம அடுத்து வந்து குருவி பார்க்கலாம்.
சரிங்க.
இதோட பாக்கெட்டோட ரேட்டு ஆறு ரூபா வரும்.
ஆறு ரூபா. இதுதான்
ஆறு
ஆறு ரூபா
நம்ம கிட்ட ஸ்டார்டிங்.
ரூபாயில இருந்தே ஸ்டார்ட்.
ஆ ஸ்டார்டிங் ஆகும்.
ஓகேங்க.
அடுத்து மூன்றரை லட்சங்க மேடம், பதினோரு ரூபா வருங்க பாக்கெட்டோட ரேட்டு.
ஓகே. சரி.
அடுத்து நாலு லட்சுமிங்க பதினஞ்சு ரூபா வருங்க.
ம். சரிங்க.
அடுத்து நாலு லட்சுமி டீலக்ஸ் மேடம், இது முப்பது ரூபா வரும் மேடம் பாக்கெட்டோட ரேட்டு.
ஓகேங்க.
அடுத்து கோல்டு லட்சுமி இருபது ரூபா வரும் மேடம் பாக்கெட்டோட ரேட்டு.
ம். ஓ,
அடுத்து பாகுபலிங்க, இது பாக்கெட் முப்பது ரூபா வரும் மேடம். நல்லா சவுண்ட் எஃபெக்ட் சவுண்டோட நல்லா இருக்கும்.
நல்ல சவுண்ட். ஓகேங்க.
அடுத்து இருக்கிற பெரிய சைஸ் ஜல்லிக்கட்டுங்க, ரேட்டு நாற்பது ரூபா வரும் மேடம்.
சரி, அது
இது நல்லா சவுண்ட் எஃபெக்டோட நல்லா இருக்கும்.
ஓகே. இருக்கிறதுலே ரொம்ப சவுண்டானது ஜல்லிக்கட்டு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
அடுத்து ரைடருங்க மேடம், ஜல்லிக்கட்டுக்கு அடுத்த சைஸுங்க.
இவ்வளோ பெருசு இருக்கா?
ஆமாங்க.
ஓகே.
அஞ்சு பீஸ் வந்துருங்க பேக்கிங்க்கு.
ம்.
ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா வரும்.
ம். ஓகே.
அடுத்து ஹைட்ரோ பாம் பார்க்கலாம். அணுகுண்டு ஸ்டார்டிங் அணுகுண்டு ஐம்பது ரூபா வரும் மேடம் ரேட்டு.
இதோட சவுண்ட் எல்லாம்
அணுகுண்டுலயே ஸ்டார்டிங் சைஸ் இல்லைங்களா?
ஸ்டார்டிங் சைஸ் ஆ நல்லா இருக்கும்.
ஹெவியா இருக்கு இல்லையா?
அடுத்து வந்து கிங் ஆஃப் கிங், அதை காட்டிலும் கொஞ்சம் பெரிய சைஸ், ரேட்டு எண்பது ரூபா வரும் மேடம்.
ஓகேங்க. சரி.
அடுத்து அக்னி பாம்பு, அதை காட்டிலும் பெரிய சைஸ் நூத்தி நாற்பது ரூபா வருங்க. பாக்ஸுக்கு பத்து பீஸ்.
இது எப்படி ஸ்மோக் வருங்களா?
இல்லை அணுகுண்டுங்க, வெடிக்கிறது தான்.
சரி சரி சரி. இல்ல, அது பாக்ஸ் மேல கலர் ஸ்மோக் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க. இது வந்து டிஜிட்டல் பாம்பு, இருக்கிற பெரிய சைஸ் அணுகுண்டு. கை வச்சா ஒரு உள்ளங்கைக்கு அளவுக்கு அந்த பெரிய சைஸ் பாம்பு ஆ சைஸ் பெருசா இருக்கும்.
சைஸ் பெருசா இருக்கும் இல்லைங்களா? ம்.
ஓ
ரேட்டு நூத்தி அறுபது ரூபா வரும். நல்லா சவுண்ட் எஃபெக்டோட இருக்கும்.
ஓ,
நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீலுங்க.
சரிங்க.
சரிங்க.
பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வந்துருக்குன்னா ரேட்டு நூத்தி இருபது ரூபா வரும்.
ஓ,
இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
இந்த இந்த டைப் வரும்.
இது சக்கரத்துலயே இது டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமாம்.
திரி டைப், சக்கரத்திலேயே திரி டைப்.
ஆ பெரிய டைப்.
ம். பட் வந்து அதே மாதிரிதான் சுத்தும் இல்லைங்களா? சக்கரை மாதிரியே தான் சுத்தும்.
ஆமாம், கொஞ்சம் லேசாக கொஞ்சம் மேலே வந்து சுத்துற மாதிரி இருக்கும்.
ஆ,
மேல வந்து
மேலே சுத்துற மாதிரி.
சரி சரி.
நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது கன்னுங்க, not not seven கன்னு.
சரி.
ஆ,
இது வந்து இந்த வருஷத்தோட நியூ நியூ வெரைட்டி மேடம். இந்த வருஷம் வந்ததுதாங்க இது.
ஓகே.
பாக்ஸுக்கு ரெண்டு பீஸ் வந்துடும் மேடம். ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வருங்க.
சரிங்க.
ஒரு கன்று வந்து இந்த மாதிரி டைப்ல வந்துடும் மேடம்.
சரி சரி.
கன் மாடல்ல.
ஆ கன் மாடல் வந்துடும்.
கன் மாடல்ல வருது.
கன் மாடல்லே இருக்கு.
ஆமாங்க.
எப்படி ஃபயர் ஆகுது?
ஃபயர் வந்து இந்த இடத்துல ஃபயர் பண்ணுவாங்க.
ஓகே.
சரி சரி சரி. பென்சில் டைப்ல வரும்.
ஆமாங்க.
சரி,
பென்சில் டைப்பு கையில கன் மாதிரி பிடிக்கிற மாதிரி.
கையில் கன் மாதிரி பிடிச்சிக்கோங்க.
சரி, ஓகேங்க.
ரேட்டு வந்து நூற்றி நாற்பது ரூபா வருங்க மேடம்.
சரி.
அதுலேயே டாப் கன்னுங்க இது.
ம்
இது நூற்றி நாற்பது ரூபா மேடம். அதோட சின்ன சைஸு அஞ்சு பீஸ் வந்துடும்.
சின்ன சைஸ் குழந்தைக்கு சேஃப் தான் வெளியே.
ஆ சேஃப் தான். இருங்க மேடம், இதை நான் ஓப்பன் பண்ணி நம்ம சவர் ஐட்டம் பார்க்கலாம் மேடம். நைட்டு போகிற சவர் ஐட்டம் பீகாக் ஃபெதருங்க மேடம்.
சரி, ஓகே ஓகே.
இது பாக்ஸுக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்துருங்க. ரேட் வந்து எண்பது ரூபா வரும் மேடம்.
ஓ சரி சரி சரி.
இது ஒரு மயில் தோகை வர்ற மாதிரி டிஸ்பிளே வரும்.
ஓ, பீகாக் ஃபெதர் மாதிரி வரும்.
ஆமாங்க. அடுத்து வந்து மினி கலர் ஃபவுண்டேஷன் மேடம். இது டபுள் கலர்ல வரும் மேடம். ஒரு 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 பீஸ் வந்து டபுள் கலர் ஃபங்க்ஷன் ஆகும்.
சரி. ஓ ஓ,
ரேட்டு தொண்ணூறுரூவா வரும். இதுலேயே நம்மகிட்ட மூணு வெரைட்டியா இருக்கு மேடம். கோல்டன் ரெயின் இருக்கு, ஸ்டார் ரெயின் இருக்கு.
ம்
எல்லாமே சேம் ரேட்.
ஒரே இதுல ரெண்டு கலர் வரும்.
ஆமா, எல்லாமே சேம் ரேட்டு தொண்ணூறுரூவா வரும்.
ஓ
அடுத்து கோல்டன் குலோபிங், இது வந்து கோல்டு கலர்ல வரும்.
ஓ
ஃபுல்லாவே கோல்டு கலர்ல.
ஆமாங்க, இதுவும் தொண்ணூறுரூவா தான்.
சரி,
அடுத்து வந்து டிஸ்கோஸா வரும் மேடம். இது பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் டபுள் கலரோட வரும் மேடம்.
ஓ, என்னென்ன கலர் வரும்?
ரெட் அண்ட் கிரீன்ல வரும். ரேட் வந்து எண்பது ரூபா வரும்.
எண்பது ரூபா.
எண்பது ரூபா வரும். அடுத்து வந்து பம்பரம் பார்க்கலாங்க மேடம்.
ஓ, பம்பரம் கூட இருக்கா?
ஆ, பம்பரம் இருக்குங்க. பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும் மேடம்.
ஓகேங்க.
எப்படி பம்பரம் மாதிரியே சுத்துங்களா?
ஆமாங்க, டபுள் கலர் ரெட் அண்ட் கிரீன்ல பம்பரம் மாதிரி சுத்துங்க.
ஓ,
டைமிங்கோட இருக்குங்க.
சரிங்க. நல்ல டைமிங்கோட எனக்கு. ம் ஓகே.
டைமிங்கோட ரேட் நூறுரூவா வரும். அடுத்து பட்டர்ஃப்ளைங்க. அதே பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும் மேடம். சேம் ரேட்டு நூறுரூவா தாங்க.
ஆ, பறக்குங்களா இது?
ஆமாம், லைட்டாக மூவ் ஆகி போகுங்க.
சரி சரி. ஆ, நல்லா லாவெண்டர் கலர்ல.
லைட்டாக மூவ் ஆகுங்க. பாக்ஸுக்கு பத்து பீஸ் வரும்.
இதே கலர் தான் வருமா?
ஆமாம், ரெட் அண்ட் கிரீன் மேடம், டபுள் கலரோட வந்துடும் மேடம் நமக்கு.
Red and green. சரி சரிங்க. ஓகே
அடுத்து வந்து ஃபோட்டோ ஃப்ளஷ் பார்க்கலாங்க மேடம்.
ஓகே.
ரேட் வந்து ஐம்பது ரூபா வருங்க.
ம்
பாக்ஸுக்கு அஞ்சு அஞ்சு பீஸ் வந்துருங்க.
சரிங்க.
அடுத்து ட்ரோனுங்க. இது ட்ரோனு.
ட்ரோன்.
ஆமாம்,
ம்
ட்ரோன் மாதிரி மேல சுத்துங்களா?
ஆ மேலே மாதிரி இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஹைட் வரைக்கும் போகுங்க.
ஹைட்டு போகும்.
எவ்வளோ ஹைட் மினிமம்?
மினிமம் ஒரு பதினஞ்சு அடி இந்த மாதிரி இருக்கும்.
ஆ, பதினஞ்சு அடி.
பதினஞ்சு அடி வரைக்குமே போகும்.
ம் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா வருங்க.
ஓ
அடுத்து வந்து ஸ்டார் லைட்டுங்க. அது சில்வர் கலர்ல ஃபங்க்ஷன் ஆகும் மேடம். ரேட்டு வந்து எண்பது ரூபா வரும். அஞ்சு பீஸ்.
சரி
என்ன புஷ்வானா டைப்புங்களா இது?
ஆ புஷ்வானம் டைப் வரும்
சரி.
மேடம். அடுத்து வந்து சிலிண்டருங்க. இது இந்த வருஷம் நம்மளோட நியூ வெரைட்டி தாங்க மேடம்.
புது வெரைட்டி. ஆ ஆ
மேலே ஃபயர் பண்ணோம்னா ஸ்மோக் மாதிரி வருங்க. ஸ்மோக் முடிஞ்ச பிறகு ஒரு பாம் மாதிரி வரும்.
சரி.
கலர் பேப்பரோட பாம் மாதிரி வரும்.
ஓ சரிங்க.
என்னங்க புது மாடலா இருக்கு?
இது வாத்துங்க மேடம், டக்கு.
சரி.
ரேட் வந்து இரநூத்தி எண்பது வரும் மேடம். ரெட் அண்ட் கிரீன்ல கிராக்கிங் சவுண்டோட வருங்க.
ஆ ஓ ஓ, அதுவே அந்த
இது ஏதாவது ஒரு இடத்துல ஃபயர் பண்ணா போதும்.
எங்க வேணாலும் வச்சுக்கலாம்.
பேலன்ஸுக்கும் ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ஆ எங்க வேணா ஆ ஸ்ப்ரெட் ஆயிரும்.
சரி, எவ்வளோ டைமிங் இருக்கும்?
நல்லா டைமிங்கோட வரும் மேடம்.
மரம்
ஒரு இருபது செகண்ட் அந்த மாதிரி வரும்.
சரி,
கலர்ஃபுல்லா வரும்.
ஆ, கலர்ஃபுல்லாக வரும் மேடம். சவுண்டோட வரும். எல்லாரையும் திரும்பி பார்க்க திரும்பி பார்க்கற வைக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, திரும்பி பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு சவுண்டு
ஆமாம், இதுவுமே இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி தான் மேடம்.
அழகா இருக்கு. டின்னு, குட்டி டின்னு மாதிரி இருக்கு.
டின்னு. ஆமாங்க மேடம், கிராக்லிங் சவுண்டோட வருங்க மேடம்.
ம் இதுவும் புஸ்வானங்களா?
ஆமாங்க, ரேட்டு எண்பது ரூபா வருங்க.
சரி
இதுவும் டின்னு தாங்க மேடம். டின்னுலேயே இது மூடி ஓப்பன் பண்ணி ஃபயர் பண்ணுற மாதிரி வரும்.
சரி சரி.
சரிங்க. ஓகே,
இதுவும் எண்பது ரூபா தாங்க. அடுத்து வந்து சவருங்க. இதுவும் சவர் தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வருங்க. ரேட்டு வந்து நூற்றி எண்பது ரூபா.
சரி. ஒரு பீஸ் வாங்கினாவே நமக்கு நிறைய கலர்ஸோட இது பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
கலர்ஸோட வரும்.
சரி.
இதுலயே பெரிய சைஸ்னா பெரிய சவருங்க.
ஆ
அதை காட்டிலும் டைமிங்கோட கொஞ்சம் பெரிய சவருங்க.
ஓ
ஓகேங்க.
இது இரநூறுவா வருங்க மேடம். அடுத்து வந்து குஜராத் ஸ்பெஷலுங்க மேடம்.
ஓ,
லட்டு பாம் மேடம். இது
ஓ
லட்டு பொம்மைங்களா?
லட்டு டைப்ல வந்துருங்க.
ஓ சரி.
ஓ சரி சரி
இதுவும் புஷ்வானம் தாங்க.
புஸ்வானம் தான்.
புஷ்வானம் நல்லா டைமிங் ஹைட்டு.
ம் ம்
இதை விட இன்னும் பெரிய சைஸ்லாம் இருக்கு மேடம். அது போக போக உங்களுக்கு சைஸ் கூட கூட டைமிங் கூடும். அந்த மாதிரி நல்லா இருக்குங்க.
சரிங்க.
சரி
நூத்தி ஐம்பது ரூபா வருங்க மேடம் அது ரேட்டு.
ஓகேங்க.
இதுக்கு அடுத்த சைஸ் நூத்தி எண்பதுங்க.
சரி. அதே டைப்ல தான் எல்லாமே.
அது ஆமாங்க, எல்லாமே அதே ரேட்டு. இது அதுக்கு அடுத்து அசராஃபிங்க முந்நூறுரூவா வருங்க மேடம்.
ஓ,
எவ்வளோ பீஸ் இருக்குங்க?
Five pieces.
Five piece.
Size பெருசு, சைஸு பெருசு
அதை விட கொஞ்சம் பெருசு.
ம்
பீஸ்ல இருக்குங்க. இது வந்து பத்து பீஸ் வந்துருங்க. டூ இன் ஒன்று
ஓ, இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம அஞ்சு இல்லையா?
அஞ்சு பீஸ். இது பத்து பீஸ் மேடம்.
ரெண்டு கலர்ல வேற இருக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஒரே கலர் தான் மேடம். இந்த பேப்பர்
பேக்கிங் மட்டும்.
பேப்பர் மட்டும் வேற வேற.
பேப்பரோ வரும்.
சரி சரி.
ரேட்டு முந்நூற்றி எண்பது ரூபா வரும் மேடம்.
முந்நூத்தி எண்பது. இதை விட பெரிய சைஸ் இருக்கா?
ஆ இருக்கு மேடம். அடுத்து டீலக்ஸ் இருக்குங்க. பாக்ஸுக்கு நாலு பீஸ் வரும் மேடம். நானூற்றி ஐம்பது ரூபா வரும் ரேட்.
ஓ
ஓ, நல்ல பெரிய சைஸ்.
பெரிய சைஸ்.
ஓகேங்க.
டைமிங் நல்லா ஜாஸ்தி வரும். ஒரு போஸ்ட் அளவுக்கு நல்லா நல்லா ஹைட்டு வரும்.
ம் ம் ஒரு போஸ்ட் ஹைட்டு.
ஓ
ஓகே,
மேடம். அடுத்து வந்து செவன் ஷாட்டுங்க.
சரி
இது ஒரு ரேட்டு தொண்ணூறுரூவா வருங்க. பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வந்துருங்க.
அஞ்சு பீஸ்.
அடுத்து ஸ்மோக் மேடம். இது ஒரு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஃபோட்டோ ஷூட் இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஒரே இதில் வந்து மூணு கலர் வந்துருங்க.
ஒரு சிங்கிள் பீஸ்ல மூணு கலருங்களா?
மூணு கலர் வந்துடும். பாக்ஸுக்கு மூணு பீஸ். ரேட்டு நூற்றி நாற்பது ரூபா வரும்.
சரி.
அடுத்து வந்து டூ சவுண்ட் ராக்கெட்டுங்க மேடம். பாக்ஸுக்கு பத்து பீஸ் வந்துடும். ரேட்டு நூற்றி இருபது ரூபா வரும்.
சரி.
டூ சவுண்டுனா எப்படிங்க?
மேலே போய் ரெண்டு சவுண்ட் வரும்.
ரெண்டு ஷார்ட் மாதிரி அந்த மாதிரி இல்லைங்களா?
ரெண்டு சவுண்ட். ஆ அடுத்து லூனிக்கு இருக்கு மேடம்.
சரி சரி.
இது வந்து சிங்கிள் நார்மலா சவுண்ட் இல்லாமல் நார்மலா போகணும்.
ஆ நார்மல் ராக்கெட்டு.
நார்மலா போகணும்.
ம் ஓகேங்க.
இது வந்து எண்பது ரூபா வருங்க. அடுத்து வந்து செல்ஃபி ஸ்டிக்குங்க மேடம். பாக்ஸுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும். நூற்றி ஐம்பது ரூபா வரும் ரேட்.
ஓகே.
அடுத்து பாப்கார்ன் பென்சில் மேடம். இது ஃபயர் பண்ணால் பாப்கார்ன் மாடல்ல பாப்கார்ன் வர்ற மாதிரி தெரியும்.
ம் ஓ, பாப்கார்ன் மாதிரியே இருக்குங்களா இது?
ஆ பாப்கார்ன் மாதிரி. rate வந்து நூற்றி முப்பது ரூபா வருங்க.
Okay okay. இது என்ன கையில பிடிக்கிறதுங்களா இல்ல இது ஷார்ட்டா?
கையில் பிடிக்கிறதாங்க மேடம், பென்சில் தாங்க.
கையில பென்சில் மாதிரி தானா? சரி சரி. ஓகே ஓகேங்க.
ரேட்டு நூற்றி முப்பது ரூபா வருங்க. அடுத்து அல்ட்ரா பென்சில் மேடம். இது பாக்ஸுக்கு மூணு பீஸு.
ம் ம் ஓ,
ரேட்டு ஐம்பது ரூபா வரும். இது சின்ன சைஸ்.
அது இப்போ நீங்க காமிச்சதுலயும் சின்ன சைஸ் இல்லைங்களா?
சின்ன சைஸ்.
ம்
அடுத்து ஓல்ட் is gold ஓலை வெடிங்க மேடம்.
ஓலவெடி இது எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருக்கிறது தான்.
பாக்ஸுக்கு ஆமாங்க மேடம்.
ம்
பாக்ஸுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வந்துடும். ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபா வரும்.
சரி.
இது ஃபுல்லா பணமா ஒட்டிட்டு.
பணம் மலைங்க மேடம். இது பாக்ஸுக்கு வந்து ரெண்டு பீஸ் வந்துருங்க.
ஓகே ஓகே.
ஃபேக் மணி உள்ள வரும்.
சரி. ஆ சரி சரி.
ஓகே,
ரேட்டு இரநூறுவா வருங்க.
வெடிச்சோன்னா டம்மி பணம் வரும் நமக்கு இல்லையா?
ஆமாங்க, இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் உள்ள இருந்து எடுத்துக்கலாம்.
ஆ சரி ஓகே.
சரி
அடுத்து வந்து வாட்டர் can madam. கை வச்சாலும் ஒன்றும் ஆகாதுங்க.
சரிங்க.
இந்த இடத்துல ஃபயர் பண்ற மாதிரி இருக்குங்க. ரேட்டு நூற்றி எண்பது ரூபா வரும். நல்ல டைமிங்கோட இருக்கும்.
சரி சரிங்க.
அடுத்து விண்டேஜ் கோல்டுங்க. இது கோல்டு கலர்ல ஃபங்க்ஷன் ஆகுங்க. அது சேம் இதே மாதிரி இருக்குங்க.
சரி சரிங்க.
நூற்றி அறுபது ரூபா வருங்க.
ஓ.
நல்லா டைமிங்கோட இருக்குங்க. அடுத்து வந்து ஃப்ளேம் மேஜிக் மேடம். பாக்ஸுக்கு வந்து ஆறு பீஸ் வந்துடும்.
ம்.
ரேட் வந்து நூற்றி அறுபது ரூபா வருங்க.
சரி.
நல்லா டைமிங்கோட ரெண்டு டபுள் கலர்ல வந்துருங்க.
ஓ, டபுள்
ஓகே.
ஆ, டபுள் கலர்.
கலர்ல வரும். ஒரே இதுல டபுள் கலர் வரும்.
ஆமாங்க.
சரி.
அடுத்து வந்து welcome show madam. இது வந்து இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி தாங்க.
சரிங்க.
ரேட்டு இரநூத்தி முப்பது ரூபா வருங்க.
ஓ,
ஒரு இடத்துல நம்ம ஃபயர் பண்ணோம்னா ஒன்றா அதுவாக ஃபயர் ஆகி அஞ்சு கலர்ல நமக்கு டிஸ்பிளே வரும்.
ம் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறீங்களா?
உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பேப்பர் ஒட்டியிருப்பாங்க. சரி சரி சரி.
ஆமாங்க மேடம். திரி இருக்கும் மேடம். ஒரு இடத்துல ஃபயர் பண்ணா போதும். ஒன்று முடிஞ்சாலும் இன்னொன்று,
ம்
அதுவே ஆட்டோமேட்டிக்கா ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
திரி இங்க இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே.
டைமிங்கோட இருக்கும் மேடம். இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி தான் மேடம்.
நியூ வெரைட்டி ஷவர்லயே நியூ வெரைட்டி இல்லைங்களா?
ஆமாங்க மேடம்.
ம்
எல்லாமே தனித்தனியாக வைக்கிற பதில் நம்ம ஒன்றா ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அது வாட்டுக்கு போகும்.
அது அலைனா நம்ம நின்னு தனித்தனியா வைப்போம்.
ஆ, லைனா.
பட் இது வந்து ஒரு பீஸ்லயே அஞ்சு இது வர்ற மாதிரி.
ஆ ஆமாங்க.
ஓகேங்க.
அடுத்து வந்து ஃபாரஸ்ட் கலர். இதுலேயே நம்மகிட்ட அஞ்சு வெரைட்டி இருக்குங்க மேடம். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். ஒன்று வந்து ரெட் கலர்ல ஃபுல்லா ரெட் கலர்ல வர மாதிரி இருக்கு, கிரீன் கலர்ல வர மாதிரி இருக்கு, சில்வர்ல வர மாதிரி இருக்கு, கோல்டு வர மாதிரி இருக்கு.
ம்
சரி
ரேட் வந்து நூத்தி எண்பது ரூபாங்க. எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க.
இந்த ஒரு பாக்ஸ்ல மிக்சிங் கலர்ஸுங்களா இல்ல Single colour?
ஒரு பாக்ஸ்ல ஒரு ஒரு colour, Single colour.
அது மா ஓ சரி சரி.
அஞ்சு அஞ்சு வெரைட்டியா தனித்தனியா இருக்குங்க.
ஆ ஆ
அவங்களுக்கு தேவையான கலர் நம்ம வாங்கிக்கலாம், தனித்தனியா வாங்கிக்கலாம்.
சரிங்க, தனித்தனியாவே வாங்கிக்கலாம். ம்
பீகாக் ஃபெதர் மேடம். இது மேஜிக் பீகாக்.
ஓ
சென்டர்ல மட்டும் ஃபயர் பண்ணா மயில் தொகை விரிக்கிற மாதிரி ஃபங்க்ஷன் ஆகும்.
சரி.
நல்லா டைமிங்கோட கலரோட வருங்க மேடம் இது.
ஓகேங்க. ம் ம் சரிங்க.
அடுத்து வந்து மெகா பீகாக் மேடம். இது ஃபைவ் வோல்ட் வந்துரும் மேடம்.
சரி,
அதே சென்டர்ல நீங்க ஃபயர் பண்ணா போதும், ஒரு ரோடு கவர் பண்ற அளவுக்கு நல்லா உங்களுக்கு டைமிங்கோட நல்லா இருக்கும் மேடம்.
ஓகே
ஓ
ஓகேங்க. அடுத்து நம்ம என்னங்க பாக்குறோம்?
மேடம் மேடம் அடுத்து பார்க்க போறது வந்து பைப் பார்க்கலாங்க.
ஆ பைப்ஸ்
சரி.
ஒன்னே முக்கால் சோட்டா ஃபேன்சிங் மேடம். இது
ஓகே.
சோட்டா.
மீடியமான ஹைட் போகும், டிஸ்பிளே ஓரளவுக்கு வருங்க. ரேட் வந்து முப்பது ரூபா வரும்.
சரி,
ஓ சரி.
அடுத்து வந்து ஆமாங்க மேடம், ஆமாங்க மேடம்.
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் முப்பது ரூபால இருந்து இருக்கு இல்லைங்களா? ம்
அடுத்து வந்து இது ரெண்டு இன்ச்சு பைப்புங்க மேடம்.
ஓகேங்க.
ரேட் வந்து எண்பது ரூபா வருங்க.
சரி, ஓகே.
அடுத்து ரெண்டு இன்ச்சுலேயே த்ரீ பீஸுங்க மேடம். இது நூற்றி எண்பது ரூபா வருங்க.
ஆ
ஒரே பேக்கில் வந்து மூணு பீஸுங்க மேடம்.
மூணு பீஸ் ஒரே மாதிரி தான் இருக்குங்களா இல்ல கலர் மாறுமா?
வேற வேற கலர் வந்துருங்க, வேற வேற கலர் வந்துருங்க.
வேற வேற. ம்
இது வந்து நயரா ஃபால்ஸுங்க மேடம். இது மூன்று மூன்று இன்ச்சு நயரா ஃபால்ஸ். இந்த டிஸ்பிளேல போட்டிருக்க மாதிரி நமக்கு படம் வரும்.
சரிங்க. அதே பிக்சர் தான் வரும்.
ஆமாம்.
ஓகே.
ரேட் வந்து இரநூத்தி எழுபது ரூபா வருங்க.
ம் ம்
இது வந்து ப்ளூ கலர்ல வரும் மேடம் டிஸ்பிளே.
ஓ
இது வந்து முந்நூற்றி நாற்பது ரூபா வருங்க, மூன்று இன்ச் சைஸ்.
சரிங்க.
அதுக்கப்புறம்
ம்
இது முந்நூற்றி நாற்பது ரூபா மேடம். இது வந்து பர்பிள் கலர்ல வரும் கலர்.
ம். பர்பிள் கலர் சூப்பர். ஆ, ஓகேங்க.
அடுத்து வந்து இது மூன்றரை இன்ச்சு மேடம்.
ஓகே.
இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
சரிங்க.
இது மூன்றரை தாங்க மேடம். இதுவும் இரநூத்தி ஐம்பது தாங்க. இது மூணு இன்ச்சு பைப்புங்க.
ம்.
இது வந்து இரநூத்தி இருபது ரூபா வருங்க மேடம்.
ம்.
இது வந்து இதுல என்ன பிக்சர் இருக்கோ அந்த பிக்சர் அப்படியே வரும்.
அதே அதே மாடல்ல தான் வெடிக்கும்.
அதே மாதிரி.
ம்.
ஆமாங்க
எல்லாத்துலயுமே அந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி தான் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா?
ஆமாங்க மேடம். ஒரு கிரீனா கிரீன் அந்த மாதிரி வந்துருங்க.
ம்.
அடுத்து வந்து இது சில்வர் கலர்ல இருக்கும் மேடம். இது இது இரநூத்தி ஐம்பது தாங்க
ம். ஓகேங்க.
மேடம். அடுத்து பார்க்க போகிற டபுள் பாலுங்க. ஒரே இதுல வந்து சிங்கிள் பைப்ல ரெண்டு த்ரீ ரெண்டு டிஸ்பிளே வந்துடும் மேடம்.
இங்க பிக்சர் இருக்கு பாருங்க உங்களுக்கு. ஓகேங்க.
ஆமாம்.
ம்.
இது ரேட்டு வந்து நானூற்றி முப்பது ரூபா வரும்.
ம்.
அடுத்து அஞ்சு இன்ச்சு டூ பீஸுங்க.
ம்.
இது
ஓகேங்க.
எட்நூத்தம்பது ரூபா வரும் மேடம் ரேட்டு.
எட்நூத்தம்பது ரூபா.
ஆமாம், நல்ல பெரிய டிஸ்பிளே, நல்ல ஹைட்டு நல்லா உங்களுக்கு நல்லா வரும்.
ஆமா. ஆ, ஓகே.
ஃபங்க்ஷன்ஸும் இந்த டிஸ்பிளேல இருக்கிற மாதிரி.
ஆ, அந்த மாதிரி வந்துருங்க. ரெண்டுமே வேற வேற கலர்.
சரிங்க.
அடுத்து பார்க்க போகிறது டுவெல் ஷாட் ரைடருங்க. அது ரைடர்னா இந்த டிஸ்பிளேல போட்டிருக்க மாதிரி மட்டும் தான் மேடம் வரும். மேலே வந்து இது வராது, கலராக வராது, வெறும் த்ரீ மட்டும் போகிற மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி. ஆ.
அது அது பேர் தாங்க ரைடர்.
சரி சரிங்க.
நூற்றி நாற்பது ரூபா வருங்க. இருபத்தஞ்சு இரநூத்தி நாற்பது ரூபா வரும் மேடம். இது ரைடர் தாங்க.
ஓ, ஓகே.
அடுத்து தேர்ட்டி ஷாட்டு மல்டி கலருங்க.
ம்.
இது வந்து மேலே டிஸ்பிளேயோட வருங்க. அஞ்சு கலர் வருங்க.
சரி.
திருப்பி அந்த அஞ்சு கலர் ரொட்டேஷன் ஆகுது. முந்நூற்றி ஐம்பது ரூபா வருங்க மேடம். அறுபது ஷாட்டு எழுநூறுவா வருங்க.
ம்.
நூற்றி இருபது ஷாட்டு ஆயிரத்தி நானூறுரூவா வருங்க. இரநூத்தி நாற்பது ஷாட்டு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வருங்க. ஒரு இருபது நிமிஷம் டைமிங் வரும் இரநூத்தி நாற்பது ஷாட்.
இருபது நிமிஷம். ஓகே.
அடுத்து வந்து ஐபிஎல்லுங்க. டென் இன்ட்டு டென்னு ரெண்டு தொள்ளாயிரம் ரூபா வருங்க மேடம் ரேட்டு.
டென் இன்டூ டென்னுனா எவ்வளோ? ஹண்ட்ரட் ஷார்ட்ஸுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஹண்ட்ரட் டைம்ஸ் வெடிக்கிற மாதிரி இருக்குமா? ஓகே.
பத்து பத்து தடவை ஒவ்வொரு இதுக்கு பத்து பத்து தடவை போகும்.
சரிங்க.
அதே மாதிரி பத்து தடவை போகும்.
சரி. ஆ.
ரெண்டு தொள்ளாயிரம் வரும் மேடம்.
சரி, ஓகே.
இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிஃப்ட் பாக்ஸுங்க. நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு முந்நூறுவால இருந்து கடைசி ரேட்டு தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குங்க.
தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும்.
இது வந்து இருபத்தஞ்சு ஐட்டம் வரும். அது நம்மகிட்ட என்னென்ன இருக்கு ப்ராடக்ட் இருக்கு
சரிங்க.
ம்.
எல்லாமே லிஸ்டோட வந்துருங்க.
டிஸ்பிளே இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்கிற பாக்ஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா?
ஆமாங்க, முந்நூறுவாங்க இதோட ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் முப்பது ஐட்டம் மேடம். இது நானூறுரூபா வரும்.
ம்.
சரி.
சரி.
அதே மாதிரி லிஸ்ட் எல்லாமே ஒவ்வொரு பாக்ஸுக்கும் தனித்தனியாக வந்துடும்.
தனித்தனி லிஸ்ட்.
எல்லாத்துலயுமே பின்னாடி என்னென்ன இருக்குன்னு எழுதி இருப்பீங்க இல்லையா?
ஆமாங்க. அடுத்து நாற்பது ஐட்டங்க.
ஆ.
முப்பதுக்கு அடுத்து நாற்பது. இதோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபா வரும். எல்லாமே டோட்டலாக வந்துடும்.
ஓகேங்க.
அடுத்து ஐம்பது ஐட்டம் மேடம். அது எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
எழுநூத்தி எண்பது ஐம்பது.
எழுநூத்தி ஐம்பதுங்க. ஐம்பது.
சரி.
அடுத்து அறுபது ஐட்டம் தொள்ளாயிரம் ரூபா வருங்க.
ஆ.
எல்லாமே டிஸ்பிளேயோட நம்ம வந்துடும்.
இதுல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாயில எடுத்தோம்னா மேக்ஸிமம் கிராக்கர்ஸ் என்னவோ அது வந்துரும் இல்லையா?
ஆமாங்க.